இந்துவாக இருந்து இஸ்லாமிய தர்காவில் அடக்கமாகி இருக்கும் மகான். சென்னை அருகே இருக்கும் செங்குன்றம் பகுதியை ஒட்டி பூதூர் என்கின்ற ஊர் இருக்கிறது. இங்குதான் Sarveshvara Baba, shahinsha baba என்றெல்லாம் அழைக்கப்படும் ஒரு மகான் அடக்கமாகி இருக்கிறார். இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒரு சேர வழிபடும் மகானாக இவர் கூறப்படுகிறார். மதங்களுக்கு அப்பாற்பட்டு வாழ்ந்து மறைந்த இந்த மகானை பற்றி பல தகவல்கள் சொல்லப்படுகின்றன. சென்னை அயனாவரம் பகுதியில் இருந்து செங்குன்றம் பகுதி வந்த இவரை ஆரம்பத்தில் பலரும் ஏளனம் செய்ததாகவும், தேநீர் கடையில் ஒருவர் தேநீரை எடுத்து இவர் மீது ஊற்றியதாகவும் சொல்கிறார்கள். அப்போது இவரது சக்தியால் அந்த தேநீர் கடையை எரிந்து விட்டது என்று கூறுகிறார்கள்.
அவர் வாழ்ந்தது வந்து ஓலக்கடை மார்க்கெட், அயனாவரம். அதுக்கடுத்தது டிபி ஆஸ்பத்திரியாண்ட உக்காஞ்சார் அவர், அயனாவரம் டிபி ஆஸ்பத்திரி. அதுக்கப்புறம் வந்து ஓலக்கடை மார்க்கெட்லேருந்து வந்து அயனாவரம் பஸ் ஸ்டாண்டு உள்ளே வந்தார். அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்து பெரம்பூர் மார்க்கெட் பட்டாணி கடையில் வந்து பட்டாணி சாப்பிட்டாரு. அதுக்கப்புறம் அது இடம் செட் ஆகலைன்ட்டு ரெடிஸில் வந்து டீ கடையில் வந்து டீ சாப்பிட்டார். டீ சாப்பிட்டு அப்போது அவன் பேசும்போது திமிராக பேசும்போது டீ எடுத்து மேலே ஊற்றினான். ஊற்றும் போது அவர் சொன்னார், இது போல் ஏன் என் மேலே ஊற்றுறேன்னு. அந்த கடை எரிஞ்சிச்சு, பஸ்மமாயிடுச்சு. பஸ்மமாக இருந்தால் அப்புறமா தான் அவர் சொன்னார், அவ்வளோதானா நீ அப்படின்னார். சொன்னதை அவர் இப்படி வந்தவர் தான், நடந்து வந்து உள்ளே வந்தவர். எங்கே பூதூருக்குள்ளே வந்து இங்கே உக்காந்துட்டு தான் அப்புறமா உள்ளே போய் உக்காஞ்சார், சமாதி ஆனார்.
சென்னை துறைமுகம் பகுதியில் கடல் நீருக்கு நடுவே இவர் நடந்து வந்தார் என்கின்ற ஒரு தகவல் நமக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. அதேபோல் இவர் வீசி எறிந்த டம்ளர் விழுந்த இடத்திலும் தேங்காயை வீசிய இடத்திலும் நீரூற்றுகள் உருவானதாகவும் கூறுகிறார்கள்.
நான் சின்ன வயசில் இந்த ஊரில் இருக்கும்பொழுது இவர் கடல் வழியாக நடந்து வந்ததாக எனக்கு வந்து எங்கள் பெரியப்பா சொன்னார். அவர் வந்து ஆர்பாரில் வந்து மிலிட்ரி மேனாக இருந்தவர், கேட்டில் இருந்தார். இவர் உயிரோடு இருந்தப்போ பம்பு செட்டு போடுறவன் பம்பு செட்டு போகிறதுக்கு பள்ளம் தோண்டினாக்கா தண்ணியே வராது. அந்த மாதிரி இருந்த காலத்தில் ஐயா இந்த மாதிரிலாம் நோண்டி நோண்டி தண்ணி வரல, எனக்கு தண்ணி வருமான்னு சொல்லி போடா அப்படின்னு கிளாஸை தூக்கி அடிச்ச உடனே தண்ணி வந்தது. அவருக்கு நெத்தியில் ரத்தம் வந்தது, அந்த இடத்துல தண்ணி வருது. அந்த மாதிரி விசித்திரமான வேலைலாம் செய்தார். அதே போல் மழை பெஞ்சி தண்ணியாக தண்ணி வந்துக்கிட்டு இருக்கும்போது அவர் உக்காஞ்ச இடத்துல மழையே விழலை, தண்ணியே விழலை. சுற்றி பாம்புங்க வந்து சுற்று கட்டி படுத்துக்குச்சு, தண்ணியாக அவர் இடத்துல வரல.
அப்போ வந்து இது காடு, வெறும் காடு, வெறும் காடு மாதிரி முந்திரி தோட்டம் அது இது. அங்கே ஒரு கிணறு ஒன்று இருந்தது. அங்கே கிணறுல இவர் இங்கே படுத்துக்கிட்டே வந்து இந்த தேங்காயெல்லாம் எடுத்தாந்தாங்க. இந்த தேங்காய் எடுத்து தூக்கி ஒரு அடி அடிச்சது. அந்த தண்ணி வந்து தேங்காய் தண்ணி மாதிரி அந்த கிணறு அப்படியே எடுத்து குடிப்பாங்க.
தனது கனவில் ஜடாமுடியுடன் வந்து இந்த பாபா காட்சி அளித்ததாகவும் அதிலிருந்து தான் சீடனாக மாறிவிட்டதாகவும் இவர் கூறுகிறார்.
30 வருஷம் முன்னாடி நான் வந்துக்கிறேன். அதுக்கப்புறம் இடையில வரல. நான் இப்போ தான் வர ஆரம்பிச்சுக்கிறேன். இல்லை, நான் அவருடைய சிஷ்யன். ஒரு 25 வருஷத்துக்கு அப்புறம் அவர் எனக்கு கனவுல வந்து ஜடாமுடியெலாம் காமிச்சு ஜடாமுடியில் நின்று அதுக்கப்புறம் நான் உனக்கு பக்கத்துணையாக இருக்கிறேன்டா, உனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் நான் தீர்க்கிறேன், என்னுடைய கல்மா நான் தரேன்ட்டு முஸ்லீமுடைய மந்திரத்தை ஆத்மா மூலியமாக சொல்லி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் நான் படிக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் எவ்வளோ பேர் நல்லா ஆகிட்டாங்க என்கிட்ட வந்து. அவருக்கு அப்புறமா நான் சிஷியனாக ஆனேன். அதுக்கப்புறம் என்கிட்ட இப்போ நிறைய சிஷியனுங்க இருக்கிறாங்க. நம்ம சொல்லும் போது வருவாங்க போவாங்க. லேடிஸு ஜென்ஸு எல்லாமே இருந்துட்டு போயிட்டாங்க. அது ஒரு அவருடைய பவர் தான் நான் இருக்கிறது. எனக்கு உடம்பு சரியில்லைனா கூட அவரை நினச்சி இது பண்ணேன்னா நல்லாயிடும். அதே போல் உடம்பு சரியில்லாமல் யாருன்னா வந்தாங்கன்னா அவங்கள நான் நல்லது பண்ண நினச்சேன்னா அவர் பேரை வச்சு பண்ணுவேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கும் நல்லாயிடும். பிரச்சனைகள் இருக்காது. வீட்டில் இருந்தால் பிரச்சனை இருக்காது. புருஷன் பொண்டாட்டி சண்டை வந்தால் கூட அதுவும் சமாதானமாக ஆகிடும்.
பாபாவை நினைத்து சில மந்திர வார்த்தைகளையும் இவர் உச்சரிக்கிறார்.
ஜல்தூர் ஜலாத்தூர் ஷாஹிபே கமார்த்தூ ஹர்வத்துக்கா தூரத்தியாதூர் சந்திரவலி ஷைன்ஷா பாபா பூதூர் ஷைன்ஷா பாபா இந்து வயல் வந்த பூதூர் ஷைன்ஷா மஸ்தானுடைய ஆணை, சந்திரவல்லி ஷைன்ஷா மஸ்தானுடைய ஆணை. ஹுவல்லா உனது வளம் எனது வளம் நவியண்ணா மோலானா மோலானா நவியண்ணா கப கா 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 கு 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 ஹல்லு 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 மார் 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 மஸ்தானுடைய ஆணை.